சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த 4 கிரக சேர்க்கை பொதுவாக உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல நடக்குது. இந்த 4 கிரக பெயர்ச்சி, கிரக சேர்க்கை, இதில் உங்களுக்கு நடக்கும் அற்புதம். இதில் மகம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூரம், உத்திரம், இந்த நட்சத்திர அம்சம்லாம் உண்டு. இப்போ மிகப்பெரிய மாற்றம் என்னென்னா, நிரந்தர வேலை சார் நான் பண்ணுறதா அப்படின்னு வருத்தப்பட்டு ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அதுக்கு நிகராக கஷ்டத்தை கொடுத்துரும். ஒரு மனிதன் கீழே இறங்கி செய்யக்கூடிய காலகட்டங்கள் சில விஷயங்கள் வரும். அப்போ திருமணத்தை பற்றி சொல்லும் பொழுது திருமண சண்டைகள் சொன்னேன். பொதுவாகவே இந்த மாதிரி நேரத்தில் ஒரு பரிகாரம், என்ன பரிகாரம் அப்படின்னா, VJ AARTHI VLOGS நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த 4 கிரக சேர்க்கை பொதுவாக உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல நடக்குது. இந்த 4 கிரக பெயர்ச்சி, கிரக சேர்க்கை, இதில் உங்களுக்கு நடக்கும் அற்புதம் என்ன? ஏன் சார் அற்புதம் அப்படின்னா, தை மாதம் ஒட்டி வரும். இந்த ராசியிலே பார்த்தீங்கன்னா இந்த கிரகத்தோட மொத்தம் இன்னும் சந்திரனை சேர்த்தா 5 கிரகமாக மொத்தமாக கூட்டு கிரகமாக இருக்கும். அதை எந்த ஒரு கிரகமும் கெடுக்க அப்படின்னு சனி இந்த மாதிரி ராகு எந்த தொடர்பும் இல்லாமல் இருப்பது சிறப்பு. இதை பற்றி பாருங்களேன். உச்சம் பெற்ற செவ்வாய் வேற இருக்கும் பொழுது இவ்வளோ பலாபலனை கொடுக்குது. சரி, ஆண் பெண் இருவருக்குமே இது பொருந்துற மாதிரி இருக்குது. சரி, முதல்ல பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வளர்ச்சி பெறும் காலகட்டங்கள் இந்த ராசிக்கு சிம்ம ராசிக்கு வந்திருக்கு. சிம்ம ராசி, இந்த ராசியே அதிகாரம், தைரியம், வளர்ச்சி பெறுகின்ற ராசியாக ஒன்று. இந்த ராசிக்கு மென்மேலும் வளர துணையாக இருப்பது நட்பு வட்டாரங்கள், தன் பெற்ற அறிவு, இதெல்லாம் இந்த ராசிக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். வள்ளல் குணம் படைத்தது இந்த ராசி தான். கொடுக்கல் வாங்கல்கள், நீதி, நேர்மை, அவ்வளோ சிறப்பான ராசிங்க. இந்த ராசிக்காரங்க ஒரு சில சொல் சொன்னால் சொன்ன மாதிரி நடந்துக்குவாங்க. ஆனால் இவங்ககிட்ட தவறானவர்கள் பழகும் பொழுது பிளான் பண்ணி அந்த பிரச்சனையை சால்வும் பண்ணுவாங்க. அப்போ இவங்களுக்கு அன்பும் உண்டு, திட்டமிடலும் உண்டு, இறந்தும் இருக்கிற ராசி. ரைட். இப்போ 4 கிரக சேர்க்கை பயிற்சியில் உங்கள் ராசிநாதன் வலு பெறுகிறார். ராசிநாதன் அப்படின்னா சூரியன், செவ்வாய், கூட புதன், சுக்கிரன் இந்த கிரகம் இருக்குது. அமாவாசை என்று பார்த்தீங்கன்னா சந்திரனும் சேர்ந்துக்குவார். இந்த கிரக காலகட்டத்தில் முதல்ல இவங்களுக்கு நடக்க போகிறது மதிப்பு மரியாதை அதிகரிக்கும், டெவலப்மெண்ட் ஏற்படுகிற காலகட்டங்கள், புகழ் பெறுகிற காலகட்டம். அப்போ இவரா ரொம்ப சிறப்பானவர்ப்பா. பொதுவாக இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா மோகன், மோகனா, எம்முன்னு எழுத்தெல்லாம் அதிகமாக வருவாங்க. மா, மே, மோ அப்படி பேரெல்லாம் வந்துடும். இந்த மாதிரி பெயர் கொண்டவங்களாம் பார்த்திங்கன்னா, ச்சே நம்மளை பற்றி இப்போ தான்ப்பா புரிஞ்சுக்கிறாங்க, நம்ம வேகத்தை இப்போ தான் புரிஞ்சுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் வருகிற காலகட்டம். இதில் மகம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூரம், உத்திரம் இந்த நட்சத்திராம்சம்லாம் உண்டு. இப்போ மிகப்பெரிய மாற்றம் என்னென்னா நிரந்தர வேலை வாய்ப்பு. ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிட்டு இருந்த போது நிரந்தர வேலை வாய்ப்பு ஏற்படுகிற காலகட்டம். சம்பள ரீதியாக பொருளாதார ரீதியாக ஒரு நிரந்தரம், ஒரு தைரியம் ஏற்படும். திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. திடீர் அதிர்ஷ்டம், திடீர் புதையல் யோகம் மாதிரிங்க. எப்படின்னா திடீர்னு ஒரு லக்கு கிடைக்கும். நான் ஒரு ரியல் எஸ்டேட்காரங்களுக்கு சொன்னேன், இது நடந்த உண்மை, அதை பாருங்கள். உனக்கு ஒரு திடீர் லக்கு கிடைக்கும், என்னங்க நீங்கள் அப்படிங்கிற மாதிரி அவர் ஸ்லாங்கில் சொன்னார். நமக்கு இங்கே பாடாத பாடு விட்டார். என்ன நடந்ததுன்னா, ரொம்ப நாளாக ஒரு மிகப்பெரிய ஒரு தோட்டம், ஒரு தோப்பு, அது இவருக்கு எனக்கு விற்று கொடுத்தா போதும் அப்படிங்கிறார். இவருக்கு அதுக்கு கான்ட்ராக்ட் மாதிரி போட்டு கம்மியான ரேட்டுக்கு பண்ணிட்டார், போட்டு வச்சார். வித்தின் 1 மந்தில் அதே இடத்த மிகப்பெரிய எக்ஸ்பென்ஸில் கேட்குறாங்க, மிகப்பெரிய அமௌண்ட்டில் கேட்குறாங்க. இவருக்கு வாங்கி கொடுத்தல கமிஷன் 2%. இவருக்கு ஆல்ரெடி ஒரு விலையை நிர்ணயம் பண்ணி அக்ரிமெண்ட் போட்டிருக்கார். அந்த விலையிலிருந்து இவர் விற்கிற ரேட்டே கூட வந்து சொன்னார், சார் எனக்கு 2-3 வருஷம் வந்தாங்க புரோக்கர் கமிஷனோட இந்த டைம் அதிகமாக கிடச்சது, ஒரே இதில் வாங்கினேன். ஆனால் அந்த அமைப்பு மாறி திடீர் அதிகம். ஒரு லக்கு வரும், ஒரு வேலையாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், ஏதோ ஒன்று வரும், அதை கெட்டியாக பிடிச்சிக்கங்க, அவ்வளோ சிறப்பாக இருக்குங்க. ஆனால் உழைக்க வேண்டிய நேரம், தொடர்ந்து பயணிக்கணும். சரி, அடுத்து இப்போ விஷயத்துக்கு வருவோம். இப்போ நிரந்தர வேலைவாய்ப்போ ஒரு புதையல் யோகம் வந்தாச்சு. இப்போ நிறைய பேர் சார் திருமணம் இருக்கா இல்லையா, திருமணத்தை பற்றி எங்களுக்கு இன்னும் முடிவே வர மாட்டேது, அஷ்டமச்சனின்னு சொல்கிறாங்க, பயமாக இருக்குது. முதல்ல பயத்தை வெளியே விடுங்கள். பயம் சம்மந்தப்பட்டது எல்லாத்துக்கும் இந்த மாதிரி கால சூழ்நிலை வரும். 8ல் சனி இருக்கும்போது ஃபஸ்ட்டு அதுக்கு பரிகாரம், வீட்டில் இருக்கிற பழைய துணிமணிகளை தூக்கி வெளியே போடுங்க. சில காலம் வீட்டில் நீங்கள் உடல் உழைப்பு பண்ணுங்கள், புதுசாக கற்றுக்கிறது, உடல் உழைப்பு பண்ணுறது, வீட்டு டாய்லெட்டை நீங்கள் க்ளீன் பண்ணுங்கள். இந்த அஷ்டம சனி ஒன்றும் பண்ணாது. சார் வாழ்வியல் பரிகாரம், 8ஆம் இடம் கழிவறை, அங்கே சனி இருக்குது, அதை நீங்களே க்ளீன் பண்ணிட்டு வர வர பரிகாரமாக சரியாக போயிடுச்சு. சார் நான் பண்ணுறதா அப்படின்னு வருத்தப்பட்டு ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அதுக்கு நிகராக கஷ்டத்தை கொடுத்துரும். ஒரு மனிதன் கீழே இறங்கி செய்யக்கூடிய காலகட்டங்கள் சில விஷயங்கள் உண்டு. சனியோட காரகத்துவம், அதை நீங்கள் செய்யும்போது கிரகங்கள் என்ன பண்ண போகுது? சூட்சம ரகசியமே அதாங்க. இதை செஞ்சு பாருங்க. வீட்டில் பழைய பொருள்லாம் தூக்கி வெளியே போடுங்க, வீடு க்ளீன் பண்ண வைக்கிறது, இதெல்லாம் பண்ணும் பொழுது அவ்வளோ சிறப்பாக இருக்கும். சரி, இல்லை ஒரு விவசாயத்தில் இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. சின்னதாக ஒரு செடி கொடிகள், விவசாயம் சனியோட காரகத்துவம். வீட்டில் ஒரு செடி கொடிகள், வீட்டு பக்கத்தில் இடம் இருந்தது ஒருத்தருக்கு, 2 வாழை மரத்தை வைங்க அதை வைங்கன்னு சொல்லி அதெல்லாம் வச்சார். இதெல்லாம் பரிகாரங்க. இதை பண்ண உடனே அவ்வளோ சிறப்பாக. வெளிநாட்டில் இருக்கிறவங்க அதுக்கு தகுந்த மாதிரி மாறிடும். ரைட். திருமணம் உண்டு. திருமணத்துக்கு உண்டான முடிவு எடுக்கும்பொழுது சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் இருந்து விலகும் காலகட்டம். ராகுகேது பரிகாரம் பொதுவாக பண்ணிக்கணும். பண்ணதுக்கப்புறம் என்னென்னா, 7க்கு 8 போகிற காலகட்டத்தில் திருமணம் இருக்கா இல்லையா, திருமண உறவுகள் எப்படின்னு ஒரு குழப்பங்கள் இருக்கும். ஜாதகங்கள் ரீதியாக முடிவு காண வேண்டியது. ஆனால் திருமணத்துக்கு தடை இல்லை.
ஒரு விஷயத்துக்கு வரேன். அதுக்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு விஷயம், நான் புக் ஒன்று பப்ளிஷ் பண்ணியிருக்கேன், Modern Paths Exploring Vedic Astrology for Today. இந்த புக் பார்த்திங்கன்னா அடிப்படை அஸ்ட்ராலஜியில் அவ்வளோ அஸ்திவாரம் போடுற மாதிரிங்க, எளிமையாக அடிப்படையிலிருந்து அட்வான்ஸ் வரைக்கும் இந்த புத்தகத்தில் இருக்குது. கிரகங்கள், கிரக சேர்க்கைகள், கிரக சூட்சமங்கள், நட்சத்திர கிரகங்கள் என்ன சொல்லுது, அதோட தொழில் வகைகள் என்ன, கோச்சார கிரகங்கள், பிரசன்ன மெத்தடுகள் எத்தனையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கு. அமேசான், ஃப்ளிப்கார்ட், கூகுளில் இருக்குது. இதை செக் பண்ணி பார்த்துட்டு வாங்க. இது சார்ந்த வேறு கேள்விகள், சந்தேகங்கள் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிய எண்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அவ்வளோ எளிமையான புத்தகமாக இருக்குது. இதில் சென்னை சேர்ந்த ராமானுஜம் இன்ஸ்டியூட் சேர்ந்த ராமகருணாநிதி ஐயா இந்த புத்தகத்தை அணிந்துரை எழுதி கொடுத்திருக்கிறார். அவங்க ஸ்டூடெண்ட்டுக்கு ரெஃபர் பண்ணியிருக்கார். வருவோம். அப்போ திருமணத்தை பற்றி சொல்லும் பொழுது திருமண சண்டைகள் சொன்னேன். பொதுவாகவே இந்த மாதிரி நேரத்தில் ஒரு பரிகாரம், என்ன பரிகாரம் அப்படின்னா ராகுகேது பரிகாரம் செஞ்சுட்டு திருமணத்தை பார்க்கணும். திருமணம் முடிவு எடுக்கும்போது நல்ல காலங்கள் பொதுவாகவே பார்க்க வேண்டியது. திருமணத்துக்கு எந்த தடையும் இல்லை. ஆனால் உங்களுக்கு ஆல்மோஸ்ட் வைகாசி வந்துடும். வைகாசிக்கு மேலே தான் அமைப்பு. இந்த ராசிக்கு பொதுவாக சொன்னால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், திருமணத்துக்கு அவசரப்பட வைகாசிக்கு மேலே தான் சிறப்பாக இருக்குது. அதற்கு முன்னாடி திருமணம் பண்ணுறவங்களுக்கு பரிகாரம் பண்ணி பண்ண வேண்டிய காலகட்டம் இதுதான் அடிப்படை. இந்த ராசிக்கு சார் சொத்து சுகங்கள் வாங்கலாமா, இடம் வாங்கலாமா, வீடு வாங்கலாமா, இது சார்ந்த சிந்தனை வந்து கொண்டே இருக்கிறது. உங்களுக்கு ஒரு சுப விரயம்னு ஒன்று இருக்குங்க. ஏதோ ஒரு பணத்தை முதலீடு சுப விரயம்னு வருகிற காலகட்டங்கள். அப்போ இடம், வீடு, சொத்து இது மாதிரி செகண்ட் ஹேண்டு சம்மந்தப்பட்டது வாங்கலாம். ஒரு இடம் சம்மந்தம் ஊருக்கு வெளியே வட்டாரத்தில், நான் சனி 8ல் இருக்கும்போது வெளி ஊரில் வாங்குறது, வெளி மாநிலத்தில் வாங்குறது, இல்லை ஊருக்கு எல்லை பகுதியை பைபாஸ் ரோடு ஒட்டி வாங்கணும், இந்த மாதிரி வாங்கலாம். ஹார்ட் ஆஃப் the down அப்படின்னு சொல்கிற இடத்துல அமையக்கூடிய இல்லை, மையப்பகுதி அது பார்க்கணும். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பண்ணணும். அதுக்கு பார்க்கலாம் சார், வேறு வழியில் நான் வாங்கணும் கட்டணும் அப்படின்னு செகண்ட் ஹேண்டாக வாங்க சொல்லுவேன். பரிகாரங்கள் நிறையா இருக்குங்க. விதி விலக்குகள் நிறைய உண்டு, அதை பார்க்கலாம். மாணவர்களுக்கு கொஞ்சம் படிப்பில் கவனம் செலுத்தணும். IELTS, TOEFL, GRE இந்த மாதிரிலாம் படிக்கிற மாணவர்கள் நல்லபடியாக இருக்குது. ராசி இப்போ உடம்பை பற்றி கவலைப்பட வேண்டிய நேரம். ஹெல்த்து சம்மந்தப்பட்ட நிறைய இம்ப்ரூவ் பண்ணுங்கள். வேலை நேரங்கள் ஆல்ரெடி நிறைய அதிகரிச்சிருக்கு. ஆக மொத்தம் உங்களுக்கு பொருளாதார ரீதியாக நல்லா இருக்குது. உடல் உழைப்புக்கு அதிகமாக செய்ய வேண்டிய நேரம். பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட இந்த ராசிக்கு கம்யூனிகேஷன், ஃபோன் நம்பர் புதுசாக வைக்க அப்படின்னு மாற்றுறது, டாக்குமெண்ட்டை சரி பண்ணுறது, பைக் மாதிரி ஏதோ ஒன்று வச்சுக்கிட்டு பயணங்கள் செய்கிறது, வேலையாட்கள் சரியாக இருப்பது, இதுதான் முக்கியம். அப்போ நீங்களே ஓனர், நீங்களே வேலையாட்களாக இருக்கும் பொழுது இந்த நேரங்காலங்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கின்றன. அப்போ இந்த கிரகச் சேர்க்கைகள் எல்லாமே உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய கிரகச் சேர்க்கைகளாக ஒன்று. வேலை சம்மந்தப்பட்டது, தொழில் சம்மந்தப்பட்டது, வளர்ச்சிகரமான காலகட்டங்கள். வேலைக்காக லோன் போட்டு கொஞ்சம் பண்ணலாமா, கொஞ்சம் லோன் ட்ரை பண்ணலாமான்னு வரும். அது கோச்சார ரீதியாக அமைப்பு உண்டு, அதான் உண்மை. ஆனால் ஜாதக ரீதியாக பார்த்தா தான் தெரியும். பொதுவாக ஜாதகங்கள் சாதகமாக அமையும் காலகட்டங்கள் கோச்சாரம் தசாபுத்தி இணையும் காலகட்டம் தாங்க.
ரைட், ஹெல்த் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கங்க. வேறு ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும் ஸ்க்ரீனில் தெரிய எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.